என்னது, ஆட்டோமேட்டிக் கார்ல ரெண்டு கால்ல டிரைவ் பண்றீங்களா? இடது கால் பிரேக் மேலையும் வலது கால் ஆக்சலரேட்டர் மேலையும் எப்போதும் இருக்கணுமா? நில்லுங்க, நீங்க கார் ஓட்டல, உங்க காரை மெதுமெதுவா தீ வச்சு கொளுத்திக்கிட்டு இருக்கீங்க. வேகத்தடைய பார்த்ததும் நீங்க பண்ற இந்த ஒரு பதற்றம் உங்க கியர் பாக்ஸை எப்படி உருக்குதுன்னு தெரியுமா? வாங்க, அதிர்ச்சியான உண்மையை பார்ப்போம். வணக்கம் நண்பர்களே. மேனுவல் கார்ல கிளச் இருக்கிறதுனால ரெண்டு காலையும் பயன்படுத்துவோம். ஆனா ஆட்டோமேட்டிக் கார்ல அந்த இடது கால், லெஃப்ட் ஃபுட் சும்மா இருக்கணும்ன்றது தான் விதி. ஆனா நிறைய பேர் பதற்றத்துல ஒரே நேரத்துல ரெண்டையும் அழுத்தி காரை ரணமாக்குறாங்க. இதனால என்னென்ன பாதிப்புகள் வரும், இதை எப்படி தவிர்க்கலாம்னு இந்த வீடியோல தெளிவா பார்ப்போம். ஒரே நேரத்துல பிரேக்கையும் ஆக்சிலரேட்டரையும் அழுத்துறதுக்கு பேரு பிரேக் ஓவர்லாப். இதனால என்ன நடக்கும்னா, 1, பயங்கர வெப்பம், எக்ஸ்ட்ரீம் ஹீட். இன்ஜின் வண்டியை வேகமா தள்ள பாக்கும், ஆனா பிரேக் அதை தடுக்கும். இந்த போராட்டத்துல கியர் பாக்ஸ் ஆயில் 200 டிகிரிக்கும் மேல சூடாகி பிளாஸ்டிக் பாகங்களை உருக்கிடும். 2, டிரான்ஸ்மிஷன் ஸ்லிப்பேஜ். கியர்கள் ஒண்ணுக்கொன்னு லாக் ஆகாம நழுவ ஆரம்பிக்கும். கொஞ்ச நாள்ல கியரே விழாத அளவுக்கு கார் மக்கர் பண்ணும். 3, Brake fade. Break பேடுகள் சீக்கிரம் தேஞ்சு போறது மட்டும் இல்லாம அதிக வெப்பத்துல பிரேக் பிடிக்காமலே போயிடும். பிரேக் ஃபெயிலியர். இது மிகப்பெரிய விபத்துக்கு வழிவகுக்கும். இந்த பழக்கம் உங்களை ஒரு பேனிக் டிரைவரா மாத்திடும். அவசர காலத்துல எதை அழுத்தணும்னு தெரியாம ரெண்டையும் ஒரே நேரத்துல அழுத்துவீங்க. இடது கால பிரேக் மேலேயே வச்சிருந்தா சின்ன ஒரு மேடு வந்தா கூட தெரியாம பிரேக் அழுத்துவீங்க. இதனால பின்னாடி வர வண்டிகளுக்கு நீங்க எப்போ நிப்பீங்கன்னே தெரியாது. இது ரோட்ல ஒரு குழப்பத்தை உருவாக்கும். சரியான முறை இதுதான். 1, இடது காலுக்கு ரெஸ்ட். ஆட்டோமேட்டிக் கார்ல இடது காலுக்கு வேலையே இல்ல. அத ஓரமா இருக்கிற டெட் பெடல் மேல வச்சுக்கோங்க. 2, வலது கால் மட்டும் போதும். ஆக்சிலரேட்டர் மிதிக்கவும் பிரேக் மிதிக்கவும் உங்க வலது காலை வி ஷேப்ல பயன்படுத்துங்க. 3, பதற்றத்தை விடுங்க. வேகத்தடைய பார்த்தா பதறாம வலது கால ஆக்சிலரேட்டர்ல இருந்து எடுத்து பிரேக்குக்கு மாத்துங்க. காரை முறைப்படி ஓட்டுங்க, பணத்தையும் உயிரையும் காப்பாத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க.